வினோத் ப்ரோ வாங்க வாங்க.
ஆகுதடி காத்திருந்து.
அண்ணா வணக்கம். சூப்பர் ஆத்தா.
ம்.
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவான்னு ஒரு சாங் இருக்கு தெரியுமா சுஜமா?
<laughs>
அது ராஜநடை படத்துல வரும்.
ஆஹ.
சீதாக்கும் விஜயகாந்த் அவங்களுக்கும் நல்லா இருக்கும் அந்த பாடல் கூட.
இல்ல அந்த சாங் தெரியல எனக்கு. எனக்கு அந்த சாங் தெரியலையே சிஸ்டர். அதுல வந்துட்டு எனக்கு கஸ்தூரி மான் குட்டியாம்
ஆஹ் அந்த பாடல் நல்லா இருக்கும்.
கண்ணீரை ஏன் சிந்துதாம் ஆவாரம் பூத்தட்டதோ அந்த பாட்டு கொஞ்சம் தெ-
Welcome. ஆஹ் அது கூட அருமையா இருக்கும். செந்தமிழ் தேன்மொழியாய் வந்திருக்கு.
ஆ. செந்தமிழ் தேன் மொழியாம் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாம் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாம் பைந்தமிழ் இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள் இவள் செந்தமிழ் தேன் மொழியாம் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாம் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாம் பைந்தமிழ் இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
சுஜமா என்ன பாடல் பாடினாலும் எனக்காக பாடுற மாதிரி இருக்கு. அதான் எனக்கு ஹாப்பியா இருக்கு.
<laughs> அவ்வளவுதான் அந்த பாட்டு தெரியும்.
சூப்பர் சூப்பர். ஆமா வினோத் ப்ரோ என்ன பாடல் கேட்டிருக்கீங்க? என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? உம் எல்லாம் ஒரே லவ் சாங்கா தான் கேக்குறாங்க போல.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
நான் பாடவா?
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க ஜெசிமா. ம் பாடுங்க.
பாடிடுவோம். என் ஜன்னல் நிலவுக்கு என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகிற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லிச்சரமா வந்த மாருதன் உந்தன்.
என்னாச்சு? <laughs> ஐயையோ! ஜெசிமா என்னாச்சு? காற்றினில் பிறந்தவளோ! <laughs> ஜெசிமா என்னாச்சு? கட் ஆயிடுச்சா?
கமெண்ட்ஸை தள்ளுனா டக்குன்னு வெளியில போயிட்டேன், மொத்தமா வெளியில போயிட்டேன்.
ஐயையோ!
ஐயோ பிரசாத் தம்பி என்ன பாடல் பாது? ஊரு சனம் தூங்கிடுச்சு போல. எல்லாம் டைப் பண்ண சோம்பேறித்தனப்பட்டுட்டு வாய்ஸ் மெசேஜா போடுறது. நீங்க ஒண்ணு போட, இங்க ஒண்ணு வர, நாங்க ஒண்ணு படிச்சு புரிய, அஹ், எப்படிதான் அப்புறம் ஊரு சனம் தூங்கிருச்சு.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காற்றும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவோ ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
நெறைய பெண்களுக்கு இந்த பாட்டு சூட் ஆகும்னு நெனைக்கிறேன். ஏன்னா அப்படிதான். <laughs> இரவு தூக்கத்தை தொலைத்தவர்கள் நெறையா. இனிய இரவு வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்பதான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேம்மா. சாதம் தான். சாதம், காரக்குழம்பு, முட்டை ஆம்லேட். மன தம்பி இரவு வணக்கம் சொல்றாங்க ரேணுகாம்மா. நல்ல நல்ல பாடல்கள் கேளுங்க, அருமையா பாடுவாங்க சுஜாமா. சத்தியமூர்த்தி ஜெஸ்ஸின் வணக்கம். வாங்க சகோதரா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இனி இரவு வணக்கம். பரத் படத்தில் ஆத்தா, பரத் படத்தில் இருந்து பாடல் கேட்கிறாரு. ஐயோ, அவ்வளோ எங்களை எங்க ரெண்டு பேருக்குமே தெரியாதே.
<laughs> காத்துல சூடம் போல கரையிறேன் உன்னால.
ம், ஏதாவது கொஞ்சம்.
கண்ணாடி வள முன்னாடி விழ என் வேகம் இடிஞ்சாச்சு. கல்யாண வரம் உன்னால பெறும் நன்னாள நினைச்சாச்சு. சின்ன வயசுக்குள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது உனக்கு பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே. என் சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது.
பாடகி இருவருக்கும் மாலை வணக்கம்.
கல்யாணம் கச்சேரி எப்போது? ஜெசிமா இன்னைக்கு ஒழுங்கா இருக்கா?
சூப்பர், அருமை அருமை.
வாய்ஸ் கிளியரா இருக்கா? இன்னைக்கும் கரகரா இருக்கா?
கிளியரா எனக்கு கிளியரா கேக்குது. அவங்களுக்கு கேட்கலனாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் பாடுவோம், என்ஜாய் பண்ணுவோம்.
கீழ உள்ளவங்க <laughs> கீழ உள்ளவங்களுக்கு கேக்குதான்னு தெரியலையே.
இனிய இரவு வணக்கம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இப்பதான் சிக்கன் இதை படிச்சாச்சு. சிவா வாங்க நண்பா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க? எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க போல ஜெஸ்ஸின் உலகத்தை. லைக் டன், நன்றிப்பா. சாப்பிட்டீங்களா? ஆற்றினில் மிதந்தவள். ஓ, நம்ம மார்க் ஆண்டனி உங்ககிட்ட தான் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்கிட்ட எல்லாம் பாட்டு கேட்க மாட்டாரு. சோ நீங்களே பாடுங்க. செந்தமிழ் தேன்மொழியை பாடுனீங்க இல்லையா, அதோட வரிகள் நினைக்கிறேன்.
அதுக்கு லிரிக் வேணுமே. அதுல ஒரு வரி மட்டும் குடுத்துருக்காரு அதுல.
ஆமா, யாராவது வரிகள் போட்டா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வரிகள் தெரியாது.
மோகன் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆஹ்.
பறவ.